Tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டுலேயே பதினாலு கண்ட்ரிகளில் நடக்கக்கூடிய ஒரு எஃப் ஃபோர் ஃபார்முலா ரேசிங் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் நடக்க போகுது. அந்த செய்தி தொகுப்பை விரிவாக பார்க்கலாம் வாங்க. எஃப் ஃபோர் ஃபார்முலா ரேசிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஐந்து ஏரியாக்களை சுற்றி மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வட்டம் போன்ற வடிவில் இந்த ரேசிங் நடக்க போகுது. இதுக்கு எட்டுலேருந்து ஒன்பது பிளேயர்கள் கலந்து கொள்ள போகிறாங்க. பதினாலுலேருந்து பதினாறு கார்கள் வந்து இறங்க போகிறது. ஸோ இந்த ஒவ்வொரு காரும் பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகக்கூடியது. சவுண்டு பார்த்தீங்கன்னா காதை பிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கார் ரேசிங் நம்ம தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அந்த ஐந்து ஏரியாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீவுத்திடல், கொடிமர சாலை, சுவாமி சிவானந்தா சாலை, நேப்பியார் பிரிட்ஜ் அண்டு அண்ணா சாலை. இதை சுற்றி தான் ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறாங்க. இந்த ரேசிங் ஈவினிங் டைமிங்லேயும் நைட்டு முக்கியமாக நடக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இதோட டிக்கெட்டின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுரூபா, எழுநூறுபா, ஆயிரத்தி அந்த சம்திங்கில் ஆரம்பித்து பதிமூணாயிரம் பதினாலாயிரம் வரைக்கும் போய் முடியுது. முதல்ல இந்த ரேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா, இரநூறுபா, அதிகபட்சம் இரநூறுபா தான் இருக்கும். ஒரு மனிதன் சினிமா பார்க்க போனால் எவ்வளோ செலவாகுமோ அந்த செலவு தான் இந்த ரேஸ் பார்க்க ஆகும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தவங்க இன்னைக்கு இந்த டிக்கெட்டோட ரேட்டை எதுக்கு இவ்வளோ ஏற்றிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சு கொள்ளவே முடியலை. இந்த ரேஸ் எதுக்காக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு வைல்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ரேசர்ஸ் வந்து அவங்களோட திறமைகளை காமிச்சு இதன் மூலயமா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் லைசன்ஸ் பா பாஸ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சூப்பர் லைசன்ஸ் பாஸ் எடுத்துட்டு இவங்க F three, F two, F one so formula ஃபோர்லேருந்து இதுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய ரேஸில் அவங்க கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் கலந்துக்கக்கூடிய ரேசர்ஸ்கள் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒன்பது நபர்கள் சொல்கிறாங்க. ஸோ இவங்க மேல் அண்ட் ஃபீமேல் இவங்க எல்லாருமே மிக்ஸ்டாக தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் சேலரின்னு சொல்கிறாங்க. So one point five crores salary உள்ள ஒரு ரேசிங்னா நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரமிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நம்ம tamil மக்கள் நிறைய பேர் கபடி, காமன்வெல்த்து, ஒலிம்பிக் எல்லாரும் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ தந்தாங்க, எவ்வளோ தர முடியும், இன்னும் எவ்வளோ தரலாம் அப்படின்னு யோசிக்க தான் மனசு போகுதே தவிர இந்த ஒரு விஷயத்துக்கு ரொம்ப பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயமா தோணலை. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது நடக்கக்கூடிய தொடங்கக்கூடிய இந்த கார் ரேஸ்க்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன முன்னேற்பாடுகள் செய்து வைத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய தடுப்பணைகள் போட்டிருக்காங்க. அந்த கார் சுற்றி வரத்துக்கு இடித்தாலும் பெருசாக எதுவும் ஆகாதுன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. ஆகாதுன்னு நம்புவோம். அதற்கான தடுப்பு சுவர்கள் எல்லாமே பெருசாக இன்னமும் எழுப்பிட்டு தான் இருக்காங்க. வெறும் கம்பி வேலிகள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிவைடர்லாம் கொண்டுட்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க. இது போக ஆம்புலன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அது பக்கத்திலேயே இருக்குமாம். ஸோ பார்க்குறவங்க பார்வையாளர்களுக்கு எல்லாருக்குமே தேவையான வசதிகள் அங்கே செய்து கொண்டுட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் பேட்ரோல் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் எந்தெந்த ஏரியாக்களில் எந்தெந்த வளைவுகளில் நிற்கணும், ஸோ மக்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் போக பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ் நம்ம சென்னை சிட்டிக்குள்ளே நடக்கிறதுனால அங்கே அந்த போகக்கூடிய வழியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, இது போக ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலே இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகும், அவங்களுக்கு என்ன ஆகும், குழந்தைங்களுக்கு என்ன ஆகும். சில டைம் நைட்டும் ரேஸ் நடக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நைட் டைமிங்கில் முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடிய கார்லேருந்து வரக்கூடிய ஒரு சத்தம் என்ன ஆக்கும், என்ன ஆகும், எந்த மனநிலையில் இருப்பாங்க அங்கே அக்கம் பக்கத்தில் தூங்குறவங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நம்மளால் எப்படி எடுத்துக்கிறது, என்ன சொல்ல வருதுன்னு புரியலை எங்களுக்கும். ஸோ அடுத்து இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார் ரேஸ் நடக்க போகிறதாகவும் இந்த கார் ரேஸை பற்றி சில சர்ச்சைகளை உண்டாக்குறது சவுக்கு சங்கர் அவர்கள். ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இது வந்து நிவேதா பித்துராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ்க்காக தான் நடக்குது. ஸோ இந்த இந்த கார் ரேஸ் நடக்கிற வரைக்கும் என்னை வெளியவே விட மாட்டாங்கன்னு சொல்லி கடைசியாக அவர் ப்ரெஸ் மீட்டை சந்திச்சப்பையும் சொல்லியிருந்தார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது டிராஃபிக் சிக்னலில் ஹார்டின் சிம்பிள்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே சின்னவர் இவங்களுக்காக தான் போட்டாங்களா அப்படின்னு சொல்லி நெட்டிசன்களும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கடந்து போகிற மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு ரேசர்களுக்கும் ஒன் ஒன்று புள்ளி ஐந்து கோடி கொடுக்குறாங்க. ஸோ இந்த விஷயம் வேர்ல்டு வைல்டில் அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயம். நமக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டு உள்நாட்டு அரங்கம் வெளிநாட்டு அரங்கம்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லா விளையாட்டுகளையும் சம்மந்தப்பட்ட வீரர்கள் இருக்காங்க. அவங்களோட ஊக்குவிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கொடுத்தாங்க. ஸோ இப்போ இந்த ஃபார்முலா ரேசிங் நடக்க போகிறதுனால நம்ம தமிழக மக்களுக்கு என்ன மிக பெரும் பெருமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு என்ன சொல்லுறதுன்னு தெரியலை. இந்த ஃபார்முலா ரேசிங்கை பொறுத்த வரைக்கும் யார் யார் தான் பார்க்க வருவாங்க, எப்பா தமிழ்நாட்டில் இப்படி ஒன்று நடக்குது, இதை வந்து எந்த மக்கள் தான் பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல் ஆக்டர்ஸை சொல்கிறாங்க, நிறைய நடிகர்களை சொல்கிறாங்க, இது போக நிறைய ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க அவங்க இவங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்கணும்னா, நம்ம குழந்தைகள்லாம் இருக்காங்க, நம்ம பள்ளி மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது நம்ம தமிழக மக்களுக்கும் நம்ம நாட்டுக்குமே மிகப்பெரிய பெருமை சேர்க்கும்ன்ற பட்சத்தில் அவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் பார்க்க வச்சிருக்கலாம், ரேட்டை குறைச்சிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இது போக இன்ஸ்டா மாடல் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நடத்துறது அளவுக்கு அவங்களுக்கு ரேசிங்குமே சம்மதம் கிடையாது. ஸோ இதை பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் யார், பா பார்வையாளர்களுக்கு ஏற்ற அளவுக்கு தான் இங்கே வந்து பொருட்காட்சிகளும் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே நடத்தப்படுதுன்னு சொல்லுவோம். இந்த ஃபார்முலா ஃபோர் ரேசிங்க்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரு கேஸுமே போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேஸ் என்ன நிலவரத்தில் இருக்குது, என்ன மாதிரி போகும்னு நமக்கு தெரியல. நம்ம அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் மீட் பண்ணுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி.